சமீபத்தில் மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழையின் பொழுது நீங்கள் ஆற்றிய அந்த பணிகளுக்கு எங்கள் அனைவரது பாராட்டையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். 4ஆம் தேதி 5ஆம் தேதி மிகப்பெரிய மழை வரப்போகுதுன்னு சொன்னாங்க. 3ஆம் தேதி நான் சேலத்தில் இருந்தேன். சேலத்தில் இளைஞரணி மாநாடு அப்போ நடக்கிறதா இருந்துச்சு. அதனுடைய ஏற்பாடுகளை பார்ப்பதற்காக நான் சேலத்தில் இருந்தேன். 3ஆம் தேதி இரவு மழை ஆரம்பிச்சிருச்சு. நான் அங்கே எல்லா நிகழ்ச்சியும் ரத்து செஞ்சு விட்டு அங்கேருந்து கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து விமான நிலையத்துக்கு வந்து, அப்போ நிறைய பேர் சொன்னாங்க விமானத்தில் போகிறாங்க, சென்னையில் இறங்கவே முடியாது அப்படின்னு. அந்த அளவுக்கு இங்கே காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் நானும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் என்னோடு இருந்த நம்முடைய இயக்கத்தினரும் பரவாயில்ல நான் சென்னைக்கு போகணும்னு சொல்லி 8 மணிக்கு ஃப்ளைட்டு, இரவு 8 மணிக்கு, 8 மணிக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே 9 மணிக்கு இறங்க வேண்டிய ஃப்ளைட்டு இறங்க முடியாமல் ஃப்ளைட்டில் இருக்கவங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஃப்ளைட் ஆட ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட 10:30 மணிக்கு இங்கே இறக்குனாங்க. இறக்குறோடனே நேராக அங்கேருந்து வீட்டுக்கு கூட போகல, அங்கேருந்து நேராக நம்ம தொகுதிக்கு தான் வந்தேன். இரவு 11 மணிக்கு நம்முடைய சிற்றரசர்கள் சொன்னார்கள், 11 மணிக்கு ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு திருப்பி ஒரு நள்ளிரவு ஒரு 2 மணிக்கு, அப்போ மழை கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அவர் சொன்னது போது இந்த நடேசன் சாலையில் நாங்கள் இறங்கி அதுக்கு மேலே வண்டி போக முடியாதுன்ட்டாங்க. இறங்கி நடந்து போகும்போது எங்களுக்கு முன்னாட அங்கிருந்து அந்த பணிகளை வந்து செஞ்சு கொண்டிருந்தது களப்பணியாளர்களாகிய நீங்கள் தான். நானே பார்த்து வியந்து போயிட்டேன், இன்னும் இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு, நம்மளாலே வர முடியல, இவங்க எப்படி இவ்வளவு தைரியமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே அப்படின்னு அவங்களெல்லாம் அழைச்சு அவங்களுக்கு தேவையானவெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். எனவே அந்த நேரத்தில் சென்ற 2015ஆம் ஆண்டு இதே போல ஒரு பெருவெள்ளம் வந்தது, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். அப்போ சென்னை மாநகரம் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் ஒரு மூழ்கி இருந்தது. சகஜ நிலை திரும்புறதுக்கு 10 நாள் ஆச்சு. ஆனா இந்த புயல் மழை வெள்ளத்துல 3 நாட்கள்ல சகஜ நிலைக்கு வந்திருந்ததுன்னா அதற்கு முழு காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய முன்கள பணியாளர்களாகிய நீங்கள் தான். வெள்ள நீரை வெளியேற்றியது, உடனடியாக மின் சேவையை வழங்கியது, புயலால் விழுந்த மரங்களை அப்புறப்படுத்தியது, வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட குப்பைகளை உடனடியாக சுத்தம் செய்தது என்று நீங்கள் மேற்கொண்ட பணிகள் அனைத்தும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் பதிந்திருக்கக்கூடியது. உங்களுடைய அந்த பணிகளுக்காக நாங்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு தலை வணங்குகிறோம். அந்த வெள்ள நேரத்திலையும் நானா இருக்கட்டும், அண்ணன் தயாநிதி மாறனாக இருக்கட்டும், மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், தெருவுகளை இறங்கி மக்களை சந்திச்சு மக்களுடைய குறைகளை கேட்டுக்கிட்டு இருந்தோம். எந்த தைரியத்துல போனோம்? நீங்க இருக்கீங்க, அந்த பணிகளை நீங்க எங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிற அந்த தைரியத்துல தான். எனவே உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது பத்தவே பத்தாது.
இந்த நிகழ்ச்சி எவ்வளவு சிறப்பாக, அவர் எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பாக தான் ஏற்பாடு செய்வார். இந்த நிகழ்ச்சியும் எவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த, இது இன்றைக்கு காலை மதியம் நடந்திருக்க வேண்டிய நிகழ்ச்சியா தொடர்ந்து பல்வேறு அலுவலகங்கள் இருந்ததுனால இன்று மதியம் நடக்க வேண்டிய நிகழ்ச்சி சிற்றரசு கேட்டுக் கொண்டதுனால இன்று மாலை நடத்தியிருக்கிறார். இவ்வளவு சிறப்பாக நடத்தியதற்காக, ஒருங்கிணைத்ததற்காக அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு சென்னை சென்னையாக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் இங்க கூடியிருக்கக்கூடிய நீங்க தான். உங்களை எல்லாம் சென்னையுடைய அன்னைன்னே சொல்லலாம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன், வீட்டில் ஒரு குழந்தை விளையாட போவோம், காலையில எந்திரிச்சு விளையாட போயிட்டு திரும்பி மாலை வரும்பொழுது வேர்வை, அழுக்கு, மண் எல்லாம் ஒட்டிட்டு தான் வரும். முதல்ல தாய்க்கு வந்து கொஞ்சம் கோபம் வரும். ஆனால் திட்டாம அந்த தாய் வந்து அந்த குழந்தைய அரவணைச்சு அதை குளிப்பாட்டி சுத்தம் செய்வாங்க. நான் குழந்தைன்னு சொன்னது நம்மளுடைய சென்னை, தாயின்னு சொன்னது உங்களை. சென்னை எவ்வளவு அவ்வளவு வேலையில அவ்வளவு அழுக்காக வேர்வையோடு வந்தாலும் அதை தினமும் சுத்தப்படுத்தி குளிப்பாட்டுறது இங்க வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களாகிய நீங்கள் தான். முக்கியமா நான் தமிழ்நாட்டுடைய எந்த பகுதிக்கு சென்றாலும் என்கிட்ட அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னங்க சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி தான் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கான், எல்லா வேலையும் உடனே உடனே செஞ்சு கொடுத்துட்டீங்களா, மக்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் நடக்குதான், எல்லா தெருக்களுமே சுத்தமா இருக்காமே, நாங்களும் உங்க தொகுதிக்கு மாறி வந்துடலாமோ அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு காரணம் என்னோட பணிகள் மட்டும் கிடையாது, இங்க வந்திருக்கக்கூடிய உங்களுடைய பணிகள் மிக மிக முக்கிய காரணம். இங்க சுமார் 1500 தூய்மை பணியாளர்கள் வந்திருக்கிறீங்க. நீங்க பெயரளவுல மட்டும் தூய்மை பணியாளர்கள் கிடையாது, மனதளவிலும் நீங்க மிக மிக தூய்மையானவர்கள் என்பது எனக்கு தெரியும். இந்த நகரம் நிம்மதியாக மூச்சு விடுகிறது என்றால், சுத்தமான காத்தை சுவாசிக்குதுன்னா, நல்ல தண்ணீரை குடிக்கிறோம்னா, பவர் கட்டே இல்லாம இருக்குன்னா, இதற்கெல்லாம் யாருன்னா இங்க வந்திருக்கக்கூடிய நீங்கள் தான் காரணம். கடிகாரத்திற்கு கூட ஓய்வு கிடைக்கும், ஆனா உங்களுக்கு ஒரு நொடி கூட ஓய்வு இல்லாம நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறீங்க. பகல் இரவு பார்க்காமல், இரவு பார்க்காமல், வெயில் மழைன்னு பார்க்காம, பேரிடரோ பெருந்தொற்றோ அப்படின்னு முகம் சுளிக்காம களத்தில் இறங்கி பணியாற்றுபவர்கள் தான் நீங்கள். எல்லாருக்கும் முன் பணியை தொடங்கி எல்லாருக்கும் பின்ன பணியை முடிக்கின்றவர்கள் என்ற பெருமை கொண்டவர்கள் நீங்கள். உங்களுடைய உழைப்பின் அருமையை புரிந்த இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் உங்களை எல்லாம் அடிக்கடி சந்தித்து உங்களுடைய சேவைகளை நாங்கள் பாராட்டி கௌரவித்து வருகின்றோம். நீங்கள் ஒரு நாள் ஒரு மணி நேரம் வேலை செய்யாம போனீங்கன்னா ஒட்டுமொத்த சென்னையும் முடங்கிடும்.
தூய்மை பணியாளர்கள், நீங்கள் தினந்தோறும் இந்த மாநகரத்தை எப்படி தூய்மைப்படுத்தி வருகின்றீர்களோ அதே போலத்தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழர் கலைஞர் அவர்களும் பல ஆயிரக்கணக்காக மண்டி கிடந்த மூட நம்பிக்கை, ஜாதி, மதம், சம்பிரதாயம், சாஸ்திரம் போன்ற குப்பைகளை சுத்தப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை உயர்த்தியுள்ளார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டை தன்னுடைய பேச்சாலும் எழுத்தாலும் தூய்மைப்படுத்தியவர் தான் எங்களுடைய தலைவர், நம்முடைய தலைவர், நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். தன் வாழ்க்கை முழுக்க அடித்தட்டு மக்களுடைய பசியை போக்க வேண்டும்னு, அவருடைய வாழ்வில மேல வர வேண்டும்னு உழைச்சவர் தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நேற்றென்று இல்லை, என்றைக்கும் இந்த இயக்கம் உங்களுக்கு பக்கபலமாக உங்களோட தோளோடு தோள் நிற்கும். நம்முடைய கலைஞர் காலம் முதல் இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய தலைமை நடைபெற்று வரும் இந்த திராவிட மாடல் ஆட்சி வரை உங்களுக்கான ஏராளமான திட்டங்களை நம்முடைய கழக அரசு கொடுத்துள்ளது. துப்புரவு பணியாளர் புனரமைப்பு மற்றும் மறுவாழ்வு திட்டம் மூலம் சுமார் 4000 பேருக்கு நிதி உதவி மற்றும் சுய வேலை வாய்ப்பு ஏற்படுத்திக் கொள்ள நம்முடைய திராவிட மாடல் அரசு அதற்கான வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் நிலை மாற்றப்பட்டு அதற்காக தனி சட்டத்தை இயற்றியது நம்முடைய கழக அரசு. அந்த சட்டத்தின்படி தூய்மை பணியாளர்களுக்கு மாற்று வேலை வாய்ப்பு, சுயதொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு மறுவாழ்வு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு உள்ளன. கழக அரசு நம்முடைய ஆட்சி அமைந்தவுடன் கொரோனா இரண்டாவது அலை வேகம் எடுத்தது. அப்பொழுது நீங்கள் ஆற்றிய பணிகள் மகத்தானவை. அதனால்தான் உங்களை முன்கள பணியாளர்கள் என நம்முடைய திராவிட மாடல் அரசு அறிவித்தது. மேலும் ஊதிய உயர்வு, வீடுகள் கட்டி கொடுப்பது என உங்களுக்கு தேவையானவற்றை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்து கொடுத்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்கள் நலவாரிய உறுப்பினர்கள் 500 பேருக்கு 55 கோடி மதிப்பீட்டில் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய தூய்மை காவலருடைய மாதாந்திர மதிப்பு ஊதியத்தை 3600 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். மேலும் ஏற்றுமிகு 7 திட்டங்கள் கீழ் சென்னை மாநகர பகுதிகளில் கழிவுநீர் அகற்றும் பணிகளை நவீனப்படுத்தி தூய்மை பணியாளர்கள் மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்க நம்முடைய கழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. தூய்மை பணியாளர்களுடைய நலனுக்காக இந்திய ஒன்றியத்திலேயே இப்படி பல்வேறான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்ற அரசு என்றால் அது நம்முடைய கழக அரசு தான். இந்த அரசு எல்லோருக்குமான அரசாக எல்லாருடைய நிறை குறைகளை அறிந்து திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே உங்களுக்கு தேவையும் போது அப்போதெல்லாம் உங்களுக்கு துணை நிற்பார்கள். அதேபோல நீங்களும் இந்த அரசிற்கு ஆதரவாக மாண்பு முதலமைச்சர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் நான் கேட்டுக்கொண்டு வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.